இளம் தம்பதிகள், ஆச்சரியம் என்ன, கல்யாணமாகி கொஞ்ச நாளைக்கு பின்னால பிரிவு ஏதாவது சங்கடம் வந்தா கூட அதுல ஒண்ணும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. கல்யாணமான ஆரம்பத்துல ஒரு வருஷம் ஒரு கை குழந்தையும் இருக்குது, அன்பு அதிகமா இருக்க வேண்டிய காலகட்டம். அப்போது கூட இளம் தம்பதிகளுக்கு மத்தியில கூட உள்ளத்துல ஒற்றுமை இல்லை. சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லா குடும்பத்திலும் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இருக்கதான் செஞ்சது. நான் ஏற்கனவே பல சம்பவங்கள் சொல்லி இருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா அவங்களுக்கும் ஒரு விஷயத்துல மனக்கசப்பு, ஒரு சின்ன சங்கடம் ஏற்பட்டு விட்டது. சங்கடம் ஏற்பட்ட அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? யாராவது ஒரு நடுவரை உட்கார வச்சு அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், அந்த ரெண்டு பேருடைய மனக்கசப்பை நீக்கணும். இங்க பெருமானாருக்கும் ஆயிஷாவுக்கும் ஒரு சங்கடம் ஏற்பட்ட நேரத்துல நடுவராக யார் வர்றாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க. ஆயிஷாவுடைய தந்தை அவங்களே நடுவராக வர்றாங்க. இப்ப ஒரு பெண்ணுடைய தந்தை எப்படி நடக்கணும் என்பதை இந்த சம்பவத்துல நாம புரிந்து கொள்ளணும். அபூபக்கர் அவங்க வந்துட்டாங்க நபியுடைய வீட்டுக்கு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவிடத்துல கேட்கிறாங்க, ஆயிஷாவே முதல்ல நீ பேசுறியா அல்லது நான் பேசட்டுமான்னு கேட்கிறாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில மனக்கசப்பு, யார் முதல்ல பேசுறதுன்னு கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நீங்களே முதல்ல பேசுங்க, ஆனா உண்மையை தான் சொல்லணும்னு சொல்றாங்க. முதல்ல நீங்களே பேசுங்க, ஆனா உண்மையை தான் சொல்லணும்னு சொல்லி. அபூபக்கர் தான் அவங்களுக்கு சரியான கோபம். அல்லாஹுடைய தூதரை பார்த்து முதல்ல நீ தான் பேசணும், உண்மையை தான் பேசணும். யாரை பார்த்து சொல்றாங்க? பெருமானாரை பார்த்து ஆயிஷா சொல்றாங்க. அபூபக்கர் தான் அவர்கள் மகளுடைய கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட்டுட்டாங்க. நீ யாரை பார்த்து என்ன வார்த்தையை சொல்ற? அல்லாஹுடைய தூதரை பார்த்து உண்மையதான். அவங்க என்ன பொய்யா பேசுவாங்க? அவங்க அல்லாஹுடைய தூதர் பொய்யா சொல்ல போறாங்க. மகள் கன்னத்துல ஓங்கி அரைஞ்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயந்து ஓடி பெருமானாருக்கு பின்னாலே வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப நபி சொன்னாங்க அபூபக்கரை பார்த்து, சமாதானத்துக்கு உங்களை கூப்பிட்டா நீங்க குடும்பத்துல வேற இன்னும் கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணி விட்டீங்களேன்னு சொன்னாங்க. பேச்சுவார்த்தைக்காக உங்களை அழைச்சோம், சமாதானத்துக்கு அழைச்ச இடத்துல இப்படி பண்ணிட்டீங்களே, இதுக்காக நாங்க உங்களை கூப்பிடலேன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டிலையும் சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் இருந்தது. மனைவிமாருக்கு மத்தியில, கணவன் மனைவிக்கு மத்தியில இது போன்ற சங்கடங்களும் அவ்வப்போது வரத்தான் செய்யும். அதனால அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்துல எப்படி நடக்கணும்? இங்கே இந்த சம்பவத்துல பாருங்கன்னா, அபூபக்கர் அவர்கள் தன் மகளுடைய தவற உணர்ந்து அவங்கள அடிக்கிறாங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் என்ன நடக்குதுன்னு சொன்னா, கணவன் மனைவி பிரச்சனையில அந்த பெண்ணுடைய பெற்றோர் ரொம்ப தவறு செய்யறாங்க. அவங்க மனைவி அந்த பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணணும், எடுத்து சொல்லணும். கணவனிடத்துல சில விஷயங்கள் இருக்கதான் செய்யும், போன இடத்துல சில குறைகள் இருக்கும், நம்ம அனுசரித்து வாழணும் என்று சொல்ல வேண்டிய இடத்துல அந்த பிள்ளைக்கு தோதுவா இவங்களும் நடக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு தோதுவா இந்த பெற்றோர்களும் நடக்கிற காரணங்களாலதான் பல இடங்கள்ல பிரச்சனைகள் தீர்வுக்கு வராம அது கடைசியில தலாக்குல போய் முடிஞ்சிருது. அதனால அருமையானவர்களே, இந்த தவறுகள் எல்லாம் களையப்பட்டு இந்த தலாக்குங்கிற ஒரு கொடுமை நம்முடைய சமுதாயத்துல அறவே இல்லாம போகணும். தலாக் அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா இந்த இல்லற வாழ்க்கையினுடைய கடைசி ஆயுதம் தலாக். ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாழவே முடியாது, இனி அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த கடைசி கட்டமாக பயன்படுத்தப்படுகிற ஒரு கருவிதான் தலாக்கு. தலாக்குங்கிறது எடுத்ததும் தலாக் சொல்றது அல்ல, அது மார்க்க விரும்பல. ஒரு கணவன் மனைவி எப்படிப்பட்டவளாக இருக்கட்டும், அந்த சங்கடமான மனைவியினுடைய அந்த எல்லா பிரச்சனைகளையும் ஒரு கணவன் தாங்கிக்கிட்டான்னு சொன்னா காலம் முழுக்க அவன் அவன் கேட்கிற துவாக்கள் கபூல் ஆயிடும். ஒரு மனைவி ரொம்ப கொடுமைக்கார மனைவியா தான் இருக்கிறா, பல பிரச்சனைகள் அவளால, சந்தோஷமே கிடையாது. ஆனா அந்த மனைவிய இவர் நினைச்சா தலாக்கு சொல்லலாம், மார்க்கத்துல அனுமதி இருக்குது, இவர் பாவியாக மாட்டாரு. ஆனாலும் கூட அந்த மனைவியினுடைய கஷ்டங்களை தாங்கி வாழ்நாள் முழுக்க அவரோட பொறுமையா வாழ்ந்துட்டாருன்னா இவர் என்ன துவா கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்யறான். அதே மாதிரிதான் ஒரு பெண்ணுக்கும் பொருந்தும். கணவன் கொடுமைக்காரனாக இருக்கிறான், அநியாயக்காரனாக இருக்கிறான், மனைவி அடிக்கிறான். இந்த இந்த நிலையில அவள் அந்த கணவன் இருந்து விவாகரத்து பெறலாம். மார்க்கத்துல அதுக்கு பேர் ஹுலா. அநியாயக்கார கணவன் இருந்து அவ பிரிஞ்சு போயிடலாம், அவ பாவியாக மாட்டா. ஆனா இந்த கொடுமைக்கார கணவனோடு பரவாயில்லை, கொடுமைக்காரனா இருந்தாலும் சரி, நான் இவனோட வாழ்றேன், இவனுடைய கஷ்டங்களை தாங்கிக் கொள்றேன் என்று ஒரு பெண்மணி வாழ்ந்தாள் என்று சொன்னால் அவ வாழ்நாள் முழுக்க கேட்கிற துவாக்களை அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். இதெல்லாம் இன்னைக்கு சமூகத்துல சொல்லப்படணும். சின்ன பிரச்சனைகள் எடுத்ததற்கெல்லாம் இன்னைக்கு தலாக்கு. அதனாலதான் முஸ்லிம் சமுதாயம் இந்த தலாக்குல விளையாடுறதுனால இன்னைக்கு மத்திய அரசாங்கம் தலையிடுது, கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் வந்து.